எல்லார் வீட்லேயுமே ஒரு சில ரெகுலரான திங்ஸ் வந்து ரொட்டீனாக ஃபாலோ பண்ணுவாங்க நம்மளுக்கு முன்னாடி இருந்தவங்க. அதை வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணிக்கிறோம், நம்மளுக்கு எவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஆக்கிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீராம்பட்டினம் கோயிலில் வந்து பொங்கல் வைக்கிறது இது வந்து எங்கள் அம்மா வீட்டு பழக்கம். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போதுலேருந்தே ஆகஸ்ட் 15, 16 லீவ் வரும் இல்லைங்களா பாண்டிச்சேரியில். ஸோ ஏதாவது ஒரு நாள் வந்து கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பீச்சுக்கெல்லாம் போயிட்டு ஒவ்வொரு வருஷமும் அந்த மாதிரி செஞ்சுட்டு வருவோம். ஸோ இது வந்து நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்தே பழகினதுனால ஆஃப்டர் மேரேஜ் வந்து அதுக்கப்புறம் அக்கா வந்து தனியாக அவங்களுமே பொங்கல் வைக்க ஆரம்பித்தாங்க. சரி நம்மளும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு சில வருஷத்துக்கு அப்புறம் இதை ஸ்டார்ட் பண்ணேன். நமக்கு அது வந்து பாசிட்டிவ் வைப்ஸ் நல்லா தான் இருக்குது நம்ம ஃபேமிலிக்கும் அப்படிங்கிறதுனால நானும் ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். பட் அவங்க எல்லாரும் வந்து பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவிளக்கு அதெல்லாம் போடுவாங்க. நானும் ஒரு 1 ஆர் 2 இயர்ஸ் போட்டு பார்த்தேன். எங்கள் வீட்டில் யாருமே அந்த மாவிளக்கு அதெல்லாம் சாப்பிட மாட்டோம். நம்ம ஒரு ஃபுட் ஐட்டமை நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை வேஸ்ட் ஆக்கிறத விட நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக நம்ம அகல் விளக்கே ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த இயர் வீட்டிலே தான் பொங்கல் வச்சுட்டு போனேன். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் அகல் விளக்கு, அம்மனுக்கு புடவை சாத்துறது எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு பீச்சுக்கெல்லாம் போயிட்டு இந்த கன் ஷூட்டிங்லாம் இருந்தது. எல்லா வருஷமும் இந்த குட்டி பசங்கள்லாம் பண்ணுவாங்க. சரி நம்மளும் ஒரு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஈஸியாக தான் இருந்தது. நானுமே ஒரு 2 பலூன் பர்ஸ்ட் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் பீச்லலாம் போயிட்டு கால் நனைச்சிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் கிளம்பி வந்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில சென்டிமெண்ட்ஸ் வந்து நமக்கு கன்வீனியன்ஸாகவும் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறத நம்ம ஃபாலோ பண்ணலாம். இந்த ஒரு விஷயம் வந்து மோஹித் என்கிட்ட அடிக்கடி ஷேர் பண்ணுவான். இப்போ ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறோம், நீ இங்கே சும்மா தொட்டு கும்பிட்டுட்டு இப்படி சுத்தேன், எல்லாருமே உன்னை பார்த்துட்டு அதே பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால். ஆனால் உண்மையிலே எல்லாரும் அப்படி தான் பண்ணுறாங்க. என்ன ரீசன் என்னன்னு தெரிஞ்சிக்காமையே யாரோ ஒருத்தவங்க பண்ணுறாங்க. இந்த இடத்துல பைசாலாம் போடாதீங்க, காசெல்லாம் தூக்கி போடாதீங்க அப்படின்னு ஒரு போர்டே வச்சுருக்குறாங்க ஒரு கோயிலில். ஆனால் எல்லாருமே அங்கே போட்டுட்ருக்குறாங்க. ஏன்னா ஏற்கனவே யாராவது ஒரு 4 பேர் போட்டிருப்பாங்க, அதை பார்த்துட்டு எல்லாரும் அப்படியே போடுறாங்க. சும்மா நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணாமல் எது நல்லது, எதுக்காக நம்ம இதை பண்ணுறோம், இது நம்ம ஃபேமிலிக்கு தேவையா அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் நம்ம யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இப்படி தான் எங்களோட வீராம்பட்டினம் ட்ரிப்பும் முடிஞ்சுது. சீக்கிரமே அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.